வடமாநிலங்களில் இவிஎம் இயந்திரம் மூலம் வாக்குப்பதிவு முறைகேடாக நடைபெறுவதாக திருப்போரூர் எம்எல்ஏ குற்றச்சாட்டு. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் அறிவுறுத்தலின்படி தமிழ்நாட்டில் 21,000 கோடி நிவாரண நிதி வழங்க வேண்டும், வரும் 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்வில் மீண்டும் வாக்குச்சீட்டு முறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருகே கேளம்பாக்கம் OMR சாலை சந்திப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாவட்ட செயலாளர் தென்னவன் தலைமையில் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மற்றும் பொதுமக்களிடையே துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். பாலாஜி கலந்து கொண்டு மத்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன உரையாற்றி திருப்போரூர் தொகுதிக்குட்பட்ட இடங்களில் துண்டு பிரசுரங்கள் வழங்கியுள்ளார். வடக்கு ஒன்றிய செயலாளர் விடுதலை நெஞ்சன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், மாநில பொறுப்பாளர் மல்லைக்கிட்டு, ஒன்றிய நகர கட்சி பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கேளம்பாக்கம் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள மக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். விசிக கட்சி எம்எல்ஏ கண்டன உரை ஆற்றிய போது, நாளை விசிக தலைவர் தலைமையில் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டம் என்பது இரண்டு மைய கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டதாகவும், முதல் கோரிக்கை என்பது கடும் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிதி வழங்காமல் ஆண்டுதோறும் வழங்கும் நிதியை வழங்கி வஞ்சித்துள்ளதாகவும், மின்னணு வாக்கு இயந்திரம் மூலம் வாக்களிப்பதை தவிர்த்து வாக்குச்சீட்டு முறைப்படுத்த வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டது. தமிழ்நாட்டிற்கு ஒரு நீதி, வட மாநிலங்களுக்கு ஒரு நீதி என்கின்ற ஒரு நிலையை பாஜக அரசு கடைபிடித்து வருகிறது. மழை வெள்ளம் வருவதற்கு முன்பே குஜராத்திற்கு தேவைப்படுகின்ற நிதியை பாஜக அரசு ஒதுக்கியது. ஆனால் தமிழ்நாட்டில் கடும் பாதிப்பு ஏற்பட்டும் அதற்கான நிதியை ஒன்றிய அரசு ஒதுக்க மறுக்கிறது என்றனர். இந்தியாவிற்கு அதிக அளவில் வருமானம் ஈட்டக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு என்றாலும் கூட தமிழ்நாடு கொடுக்கின்ற அளவிற்கு கூட ஒன்றிய அரசு அதனை திருப்பிக் கொடுக்க மறுக்கிறது. வட மாநிலங்களில் குஜராத் கண்ணிலே வெண்ணையும் தமிழ்நாட்டு கண்ணிலே சுண்ணாம்பும் தடவி வருகிறது பாஜக அரசு. அதேபோல் இவிஎம் வாக்குப்பதிவு இயந்திரம் தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு விழிப்புணர்வு இருப்பதால் தேர்தல் ஓரளவுக்கு முறையாக நடைபெறுவதாகவும், வட மாநிலங்களில் போதிய படிப்பறிவு இல்லாததால் இவிஎம் இயந்திரம் கொண்டு பாஜக அரசு தில்லுமுள்ளு ஆடி மக்களை ஏமாற்றி வருகின்றனர். அதனை மாற்றும் விதமாக பழையபடி வாக்குச்சீட்டு முறைப்படுத்தப்பட வேண்டும் என்று கூறியுள்ளார்.
மாநிலங்களிலே போதிய படிப்பறிவு இல்லாமல், இன்னும் பள்ளிக்கூட வாசமே அறியாமல், இன்னும் சொல்ல போனால் மக்களை மிக எளிதில் ஏமாற்றக்கூடிய நிலையில் வடமாநிலத்தில் இருக்கக்கூடிய நிலையில் அதையும் மாற்றிட வேண்டும். அந்த இவிஎம் மிஷினை மாற்றிவிட்டு பழையபடி வாக்குச்சீட்டு அளிக்கின்ற வாக்குப்பெட்டி முறை வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாளைக்கு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மக்களுடைய ஆதரவை திரட்டுகின்ற வகையிலே தான் இன்றைக்கு இந்த துண்டு பிரச்சுரம் வழங்குகின்ற நிகழ்ச்சி நடைபெறுகிறது.
நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் தலைமையில் இப்பொழுது துண்டு பிரசுரங்களை விநியோகித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம்.